இந்த ராமாயண ரகசியத்தை நான் எழுதியதன் நோக்கத்தை மட்டும் 5 நிமிடங்களில் சொல்கிறேன். ஏன் ராமாயண ரகசியத்தை நான் எழுதினேன்? நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு இலக்கிய நண்பர், அவர் ஒரு மேடையில் பேசுகிற பொழுது சொன்னதாக எனக்கு தகவல் கிடைத்தது. நான் கம்பனில் ஊறி திளைத்தவன், கம்பனிலேயே மனதை பறிகொடுத்தவன், நான் வான்மீகியின் பக்கம் நான் முகம் திருப்பியதே கிடையாது, வான்மீகியை படிக்காததனாலே எனக்கு எந்த குறையும் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒன்று சொல்கிறேன், வான்மீகத்தை படித்துவிட்டு கம்பனை தொட்டால்தான் கம்பனின் மேன்மையே உங்களுக்கு புரியும். 3 மாத காலம் வான்மீகத்தை வைத்துக் கொண்டு சர்க்கம் சர்க்கமாக வான்மீகி தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சியையும் படித்து, அதற்கு பிறகு படலம் படலமாக கம்பன் தமிழிலே வடித்து கொடுத்திருக்கிற இந்த காப்பியத்தையும் சேர்த்து பார்க்கிற போதுதான் கம்பன் என்கிற கவிச்சக்கரவர்த்தியை பூரணமாக உங்களாலே புரிந்து கொள்ள முடியும். ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபு நக்கென ஆசை பற்றி அறைகளுற்றேன் மற்ற இக்காசில் கொற்றத்து ராமன் கதையரோ என்கிறார். விரிந்து கிடக்கக்கூடிய பாற்கடலை ஒரு எளிய பூனை நக்கி நக்கி குடித்துவிட முயலுகிற முயற்சிதான் வான்மீகத்தை தமிழிலே கொடுப்பதற்காக நான் எடுத்துக் கொள்ளுகிற முயற்சி என்று அவையடக்கம் பேசுகிற கம்பன் முதலிலேயே சொல்லிவிடுகிறான். வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும் யான் இயம்புவது யாதெனின் பொய்யில் கேள்வி புலமையினோன் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தெரிக்கவே என்கிறான். இந்த காப்பியத்தை தமிழில் நான் கொடுப்பதனால் சில பேர் என்னை இகழக்கூடும், வையம் என்னை இகழலாம், மாசு எனக்கு எய்தலாம், இதை அறிந்தே நான் செய்கிறேன் என்கிறான். ஏன் அதை படைத்தான்? குலோத்துங்கன் கட்டளைக்கு பணிந்தவன் இல்லை கம்பன். குலோத்துங்கன் கட்டளைக்காக கம்பன் ராமாயணம் தீட்டவில்லை. சடையப்ப வள்ளல் போட்ட சோற்றுக்காக செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்கு அவன் ராமாயணத்தை தரவில்லை தமிழில். ஒரு வைணவ இலக்கியம் வேண்டும் என்கிற சமய வெறியில் அவன் கம்ப ராமாயணத்தை கொடுக்கவில்லை. அப்படி என்றால் இந்த ராமாயணத்தை ஏன் அவன் கொடுத்தான்? தமிழிலேயே மூல நூலை தரக்கூடிய ஆற்றல் அவனுக்கு இல்லையா? ஒரு வழிநூலை படைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவன் வாழ்ந்த காலத்தில் தமிழகத்தை பார்க்கிறான் விழி திறந்து. அப்பொழுதே தமிழ் சமுதாயத்தின் பண்பாடு சீரழிய தொடங்கிவிட்டது. வள்ளுவன் வகுத்து கொடுத்த அறம் சார்ந்த பாதையில் இந்த தமிழ் இனம் பயணிப்பதாக இல்லை.
அதனால் வள்ளுவனை அப்படியே ஒரு காப்பிய வடிவத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று கருதுகிறான். வள்ளுவனிலேயே கரைந்து விட்டவன் கம்பன். அவனுடைய அறம் சார்ந்த செய்திகள் அனைத்தையும் சுவையாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பே மக்கள் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கதையை களமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். சங்க இலக்கியங்களிலேயே ராமன் வந்து விடுகிறான், ராவணன் வந்து விடுகிறான், அனுமன் வந்து விடுகிறான். தொடர்ந்து ராமாயண செய்திகள் வந்துவிட்டன தமிழனுக்கு. இந்த கதையை பயன்படுத்தி எதை கொடுப்பது என்று நினைத்தான். சீரழிந்து சிதைந்து கொண்டிருந்த பண்பாட்டை மீட்டுருவாக்கம் செய்வதற்காகத்தான் கம்பன் இதை கொடுத்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். அதற்கு பல காரணங்கள் பல இடங்களில் சொல்லி, ஒரே ஒரு வார்த்தையில் ரசவாதம் செய்வான் கம்பன். நீங்கள் யோசிக்கலாம், ராவணனுடைய தங்கை சூர்பனகை, அந்த சூர்பனகையை மூக்கறுத்து சிதைத்தார்கள். நீங்கள் அவளுடைய மார்பு காம்பை சிதைத்ததாக வான்மீகத்தில் கிடையாது. மூக்கை அறுத்தான், காதை அறுத்தான் என்றுதான் வான்மீகம் பேசும். ஆனால் கம்பன் வேண்டுமென்றே அதை கூடுதலாக்குகிறான். மார்பு காம்பையும் சிதைத்தான் என்கிறான். அப்படி என்றால் என்னுடைய தங்கையின் மூக்கறுத்தவன், என்னுடைய தங்கையின் மார்பை சிதைத்தவன், என்னுடைய தங்கையின் செவிகளை பறித்தவன், அவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு தண்டனை தர வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு எழுந்தால் அது இயல்பு. என்னுடைய தங்கையை இவன் பழித்திருக்கிறான், அவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய மனைவியாகிய ராமனுடைய மனைவியாகிய சீதையை இவன் பறித்துக் கொண்டு வந்தான் என்றால் did for date, பழிக்கு பழி, சரி. ஆனால் இதை சரி என்று இந்த தமிழினம் நினைந்துவிடக் கூடாது என்பதற்காக கும்பகர்ணன் பேசுகிற இடத்தில் ஒரே ஒரு பதத்தை மட்டும்தான் கம்பன் பயன்படுத்துகிறார். ஒரே ஒரு பதம் தான். ஆயிரம் மறை பொருள் உணர்ந்து அறிந்தவன் நீ. அறிதல் என்பது வேறு, உணர்தல் என்பது வேறு. ஆயிரம் மறை பொருளை அறிந்து அவற்றை உணர்ந்து உள்வாங்கி அதன்படி நடக்கக்கூடியவனாக நேற்று வரை இருந்தவன் நீ. வேறு ஒரு குலத்தோன் தேவியை சிறை வைத்த செயல் நன்றோ என்று கும்பகர்ணன் கேட்டிருந்தால் அது பெரிதில்லை. அப்பொழுது ராவணன் சொல்லலாம், உனக்கும் எனக்கும் தங்கையாக இருக்கிற சூர்பனகையின் மூக்கறுத்து முலை சிதைத்து செவி அறுத்து சின்னாபின்னப்படுத்திய அந்த பாவியினுடைய மனைவியை நான் சிறைப்படுத்தி அசோகவனத்தில் அமர்த்தி இருப்பது தவறா என்று ராவணன் கேட்கலாம். ஆனால் கும்பகர்ணன் பேசுகிற இடத்தில் கம்பன் ஒரே ஒரு தமிழ் சொல்லைத்தான் போடுகிறான். ஒரு சொல்லைத்தான். ஆயிரம் மறைபொருள் உணர்ந்தவன் நீ, வேறு ஒரு குலத்தோன் தேவியை சிறை வைத்த செயல் நன்றோ என்று கும்பகர்ணன் கேட்கவில்லை. வேறு ஒரு குலத்தோன் தேவியை நயந்து சிறை வைத்த செயல் நன்றோ.
நயந்து என்ற வார்த்தையிலே தான் இந்த தமிழ் சமூகத்தின் பண்பாடு நிற்கிறது. கம்பன் நிற்கிறான், காவியம் நிற்கிறது, காப்பியத்தின் பாவிகம் நிற்கிறது. நயந்து சிறை வைத்த செயல் நன்றோ? நீ அவளை சிறைப்படுத்தலாம், சின்னாபின்னமாக்கலாம், ஆனால் மாற்றான் மனைவியின் மீது மையலுற்றது சரியா? இந்த தவறை நீ செய்தது நியாயமா என்று கேட்பதற்கு ஒரே ஒரு நயந்து என்ற வார்த்தையை போட்டு புரட்டி விடுகிறானே, அவன்தான் கம்பன். நீங்கள் ஒரு அற்புதமான காட்சியை வாலி வதை படலத்தில் இந்த தாரை எப்படி வான்மீகத்தில் சித்தரிக்கப்படுகிறாள், கம்பன் சித்தரிக்கிறான் என்பதையெல்லாம் அவர் விரிவாக காட்சிப்படுத்தினார். நண்பர்களே, நன்றி கொன்று அரு நட்பினை நார் அறுத்து ஒன்றும் மெய்மை சிதைத்து உரை பொய்த்துலார்க்கு கொன்று நீக்குதல் குற்றத்தில் தகுமோ, சென்று மற்ற அவன் சிந்தையை தேர்குவாய் என்று இலக்குவனை அனுப்பி வைக்கிறான் ராமன். நன்றி கொன்று விட்டான், நட்பு என்னும் நாரை அறுத்து விட்டான். இந்த நன்றி கொன்ற பாவியை கொல்வது எந்த வகையிலும் அறத்திற்கு புறம்பானதல்ல. சென்று அவன் சிந்தையை தேர்குவாய் அனுப்புகிறான். அவன் போனான். இப்ப இந்த காட்சியில் இப்பொழுது இலக்குவன் சினத்தோடு வந்து நிற்கிறான். தாரை வந்து நிற்கிறாள். இலக்குவனுடைய சினத்தை தவிர்க்க வேண்டும் என்று சிந்திக்கிறாள். எப்படிப்பட்ட தாரை? கல்லொழுகும் வாயும் காமத்தால் சிவப்பேறிய கண்களும் நிலைகுலைந்த ஆடையுமாக வான்மீகியால் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட அந்த தாரையை அரச மாதாவாக கொண்டு வந்து நிறுத்துகிறான். அந்த தாரை அவனை பார்த்து பேசுகிறாள். இனிய சொற்களை பேசி ஒருவனுடைய இருதயத்தை இழக்குவது என்பதுதான் உண்மையான உளவியல். உளவியல் அடிப்படையில் கம்பன் பாத்திரங்களை நகர்த்தி இருக்கிற விதம் வியப்புக்குரியது. வந்து நிற்பவன் சினத்தோடு நிற்கிறான். அவனை பார்த்து மெல்ல இவள் ஆரம்பிக்கிறாள். மைந்த, நின் பாதம் கொண்டு எம் மனை வரப்பெற்று வாழ்ந்தேன் உய்ந்தனம் உறுதி வேறு இதனின் உண்டோ வினையும் தீர்ந்தே. உன்னுடைய பாதம் இந்த இடத்தில் பதிந்ததனால் எனக்கு பெருவாழ்வு கிடைத்து விட்டது. என்னுடைய தீவினை முழுவதும் அகன்று விட்டது. உன்னால் நான் உய்ந்து விட்டேன் என்று பேசுகிறார். யாரடா இது? இவ்வளவு இசையினும் இனிய சொல்லை பெய்து பேசுகிற பெண் யார் என்று பார்க்க அவனுடைய மனம் துடிக்கிறது. அடுத்து போடுகிறாள் பாருங்கள். இவ தரையா பேசினார், கம்பன் பேசுகிறான். அடுத்து சொல்றான், மைந்த, அதுதான் அழகு, அதுதான் உளவியல். மைந்த, நின் பாதம் கொண்டு எம் மனை வரப்பெற்று வாழ்ந்தேன் உய்ந்தனம் வினையும் தீர்ந்தேன் உறுதி வேறு இதனின் உண்டோ என்பதோடு இருக்கவில்லை. ஐய ஐயனே, ஆழிவேந்தன் அடியிணை பிரிகலாதார்.
ஒரு நொடி கூட நீ ராமனை விட்டு பிரியாதவன். ராமனை நிழலாக தொடர்வதுதான் உன் வாழ்வு என்று தவமியற்றக்கூடிய தம்பி நீ. அப்படிப்பட்டவன் ராமனை விட்டு பிரிந்து வந்திருக்கிறாயே. ஐயே, ஆழி வேந்தன் அடியினை பிரிகலாதாய் எய்தியது என்னை என்றாள் இசையினும் இனிய சொல்லாள். அந்த ராமனை விட்டு விட்டு வரக்கூடிய அளவுக்கு என்ன நேர்ந்து விட்டது என்கிறாள். ஒவ்வொருவனுக்கும் ஒரு பலவீனம் இருக்கும். அந்த பலவீனத்தை பார்த்து அடித்தால் விழுந்து விடுவான். இலக்குவனுக்கு இருக்கக்கூடிய பலவீனம் என்ன? ராமனுக்காகவே வாழக்கூடியவன் என்று எவனாவது சொல்லிவிட்டால் அவன் அடிதொழுவானவன். இவள் சொல்லிவிட்டாள், நிழலை போல் பின்தொடரக்கூடியவன் நீ, ஒரு நொடி கூட அவனை விட்டு அகலாதவன் நீ, அப்படிப்பட்டவன் ஏன் இங்கே வந்து நிற்கிறாய் என்றால், யாரடா இது சொல்வது? எதிரே நிற்பவள் பெண். பெண்ணை முழு பார்வை பார்த்துவிடக் கூடாது, அது பேராண்மைக்கு இழுக்கு. ஆனால் இறை முகம் எடுத்து நோக்கி பார்க்கிறான். கம்பன் எழுதுகிறான், ஆர்கொலோ உரை செய்தார் என்று அருள் வர சீற்றம் அக்க பார்குலாம் முழுவெண் திங்கள் பகல் வந்த படிவம் போலும் ஏர்குலாம் முகத்தினாலை இறை முகம் எடுத்து நோக்கி தார்குலாம் அலங்கல் மார்பன் தாயரை நினைந்து நைந்தான். யாரடா இந்த வார்த்தை சொன்னது என்று இறை முகம் சிறிது முகத்தை உயர்த்தி பார்க்கிறான். எதிரே நிற்பவள் யார்? கல்லொழுகும் வாயும் காமத்தால் சிவந்த கண்களும் நிலைகுலைந்த ஆடையுமான வான்மீகத்தாரை இல்லை. நிற்பவள் யார்? பார்குலாம் முழுவெண் திங்கள் பகல் வந்த படிவம் போலும். இரவு நேரத்தில் பௌர்ணமி நிலவு வெள்ளி கிரணங்களை அள்ளி வீசுகிறதே, அந்த பௌர்ணமி நிலவு பகலில் சூரியன் இருக்கும் நேரத்தில் வந்தால் எப்படி வெளிரி கிடக்குமோ அப்படி வெளிரி கிடக்கிற முகத்தோடு இருக்கக்கூடிய இவள் யார் என்று பார்த்தான். விதவை கோலத்தில் எதிரே நிற்கிறாள். அவளை பார்த்ததும் இவன் நினைக்கிறான், ஐயோ, என்னுடைய தந்தை தயரதன் மறைவுக்கு பிறகு என் தாய் சுமத்திரை இந்த கோலத்தில் தானே இருப்பாள். ராமனுடைய தாய் இந்த கோலத்தில் தானே கோசலை இருப்பாள். பரதனுடைய தாய் கைகேயி இப்படித்தானே இருப்பாள் என்று தாயரை நினைந்து நைந்தான். அதன் மூலம் கம்பன் என்ன சொல்கிறான்? உன் மனைவியை தவிர வேறு எந்த பெண்ணை நீ பார்த்தாலும் தாயாக பார்க்க பழகு என்கிறான். அதை வான்மீகத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறான். நிறைவாக நான் சொல்லி முடிக்கிறேன். ராவணன் விழுந்து கிடக்கிறான். வெள்ளருக்கன் சடைமுடியான் வெற்பெடுத்த என்று அந்த பாடல் வருகிறது. அதில் அவன் அன்பு போய் எந்த இடத்திலே ராவணன் சீதையினுடைய சிந்தனை இருக்கிறது என்று தேடி தேடி பார்த்ததாக சொல்கிறானே, அந்த ராவணன் செத்து கிடக்கிறான். அவன் முதுகில் புறப்புண் பெற்று விட்டான் என்று இழிவாக ராமன் பேசுகிற இடத்தையும் வீடணன் சொல்லுகிற அந்த ரெண்டு வரிதான் முக்கியம். ரெண்டே வரிதான் சொல்கிறான்.
நீ உன்னுடைய அம்பினால் இவனை வீழ்த்தி விட்டாய் என்று நினைக்கிறாயா? பரம்பொருளே படை நடத்தி வந்தாலும் வெல்ல முடியாதவன் தசமுகன். முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெரும் தவமும் எக்கோடி யாராலும் வெலப்படா என கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் செருக்கடந்த புயவலியும் கொண்ட தசமுகன் இவன். உன்னுடைய அம்பினால் இவன் வீழ்ந்து விட்டான் என்று நினைக்கிறாயா? இல்லை, வெறும் உன் அம்பு சாதிக்கவில்லை. நின் முனிவும் உன்னுடைய கோபமும் தாயினும் தொழத்தக்காள் மேல் தங்கிய காதல் நோயும் அவனை தீர்த்து விட்டது என்கிறார். வெறும் அம்பை மட்டும் நீ வைத்துக் கொண்டிருந்திருந்தால் அவன் விழுந்திருக்க மாட்டான். தாயினும் தொழத்தக்காள், அடுத்தவன் மனைவி, அவள் மீது இவன் காதல் நோயுற்றானே, அந்த நோயினால் அவன் விழுந்து விட்டான். எனவே நண்பர்களே, அறம் தழுவி வாழுவதுதான் வாழ்வு, ஒழுக்கம் நிறைந்து வாழுவதுதான் வாழ்வு. பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு என்கிறது வள்ளுவம். புறப்பகையை வெல்லுவது ஆண்மை அல்ல. உள்ளுக்குள்ளே இருந்து நம்மை அலைக்கழிக்கக்கூடிய காமம் என்கிற அகப்பகையை ஆணிவேர் அறுப்பதற்கு பெயர்தான் பேராண்மை. அந்த பேராண்மையை நீங்கள் பெற்றுவிட்டால் அது அறம் தழுவிய வாழ்வு மட்டுமல்ல, அதுதானடா முழுமையான ஒழுக்கம் என்று பேசுகிறானே வள்ளுவன். அந்த வள்ளுவம் வகுத்து கொடுத்த இலக்கணத்திற்கு ஏற்றாற் போல் சுவைபட இலக்கியம் தந்தவன் இந்த கம்பன்.